ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இரண்டாம் திருப்புதல் தேர்வு 10ஆம் வகுப்பு தமிழோட Original Question Paper. இது வந்து உங்களுக்கு வந்து நம்மளுக்கு முழு பரீட்சை பப்ளிக் எக்ஸாமுக்கு இதில் வந்து மேக்ஸிமம் வரும். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு வீடியோ உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது வந்து அதுக்கு நெக்ஸ்ட் வந்து எல்லா வீடியோவும் போடுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பப்ளிக் எக்ஸாமுக்கு உதவும். சரிங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டல் மதிப்பெண் பார்த்தோம்னாக்க 100 மதிப்பெண், அதில் வந்து 15 ஒன் வேர்டு. ஓகேவா? மேக்ஸிமம் ஒன் வேர்டெல்லாம் புக் பேக் உள்ள கொஸ்டின் தான், படிச்சுக்கோங்க. மொழி ஞாயிறு என்றழைக்கப்படுபவர் என்ன? 2 உம்மை தொகையை தேர்ந்தெடு. 3 இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஸ் எனப்படும். 4 வந்து பார்த்தோமாக்க பூவின் தோற்ற நிலையை குறிப்பது. 5 மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ என வர்ணிக்கப்பட்டவர். 6 வந்து ஏர்கோட்பார்வை டேஸ் என்னும் நிலத்திற்குரிய பறையாகும். 7 சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுத்தது. 8 புறத்திணைகளின் வகைகள். 9 ரீட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 10 வந்து பூக்கையை குவித்து பூவை புரிவோடு காக்க என்று டேஸ் வேண்டினார். 11 இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். இவ்வடிகளில் கற்காலம் என்பது என்ன? 12 பார்த்தோமாக்கும் இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது? 13 இப்பாடலின் ஆசிரியர் யார்? அதுக்கடுத்து பார்த்தோம் 14 பீடு என்ற சொல்லின் பொருள் என்ன? 15 வந்து பாடலின் பயின்று வரும் அடி எதுகையை எழுதுக. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க 2 மார்க் கொஸ்டின் 4 எழுதணும். அதில் வந்து 21 வந்து கட்டாயம் வேணாம், அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. மற்றதில் வந்து நம்ம 3 எழுதுனா போதுமானது. 21 குன்றேறி என தொடங்கும் திருக்குறள், அது வந்து நம்மளுக்கு கட்டாயம் வேணாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இதை வந்து ரீட் பண்ணி நீங்கள் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் 2 மார்க் கொஸ்டின் 5 எழுதணும், வேணும் 5 எழுதுனா போதுமானது. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் 3 மார்க் கொஸ்டின், இதில் வந்து 2 வினாக்களுக்கும் விடை எழுத சொல்லியிருக்காங்க. ஈஸியான கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து 3 மார்க் கொஸ்டின், இதுவும் சேமு. 2 34 வந்து நம்மளுக்கு வந்து மனப்பாட பாட்டு அடிப்படாமல் எழுது. வாளால் அறுத்து என தொடங்கும் பெருமாள் திருமொழி பாடல். மாற்றம் எனது என தொடங்கும் காலக்கணிதம் பாடல் எழுத சொல்லியிருக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கடுத்து 3 மார்க்கு 2 வினாக்களுக்கு மட்டும் டெய்லிக்க.
அதுக்கடுத்து பார்த்தோமாக்க டோட்டல் வந்து 5 மார்க் கேள்வி. இது 5 எழுதுனா போதுமானது. சரிங்களா? பிக் பிக் கொஸ்டின் அல்லது கேள்வி. இது இல்லைண்டா இது, இது ரெண்டா இது எழுதிக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க லாஸ்ட் பார்த்தோமாக்க காட்சியை கண்டு கவிநூறு. இதெல்லாம் ஈஸியானது. இது காட்சியை வச்சு நம்மளாக எழுத வேண்டியது நார்மல். அதுக்கடுத்து பார்த்தோமாக்க முகவரியில் வந்து ஒரு லெட்டர் எழுத சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இது பார்த்தோமாக்க 42 மாணவர் நிலையில் நாம் பின்பற்ற வேண்டிய அறங்களையும் அதனால் ஏற்படும் நன்மைகளையும் ஐந்தனையும் எழுதுக. இது வந்து மொழிபெயர்க்க, இது வந்து தமிழ் எழுதணும் இங்கிலீஷ்லேருந்து. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமா 8 மார்க் கொஸ்டின். நம்மளுக்கு வந்து கதையும் அண்டு கட்டுரையும் இதெல்லாம் வந்து நீங்கள் ரீட் பண்ணி படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இதெல்லாம் ஈஸியானதான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நான் என்ன வேணுமோ அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அண்டு மறந்துடாமல் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், மோட்டிவேஷன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி. அண்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது TN Study Guide.